அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sri the Universe. So இந்த வீடியோவில் TNPSC group one exam பற்றி தான் சொல்ல போகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறலாம். எல்லாரும் சொல்கிறாங்களே டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சின்னு, அதில் உயர்ந்த பதவி எது? குரூப் ஒன். சரிங்களா? இந்த எக்ஸாம் எழுதணும்னா நான் என்ன படிச்சிருக்கணும்? Educational qualification, any degree, any degree degree முடிச்சிருக்கணும். சரிங்களா? ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்கணும்? டுவெண்ட்டி ஒன், இருபத்தொரு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எவ்வளோனா தேர்ட்டி நைன். கொரோனா வந்திருந்தது, அதனால ரெண்டு வருஷம் நோட்டிஃபிகேஷன் போடாதனால தேர்ட்டி செவன்ல இருந்தது தேர்ட்டி நைன் உயர்த்தி இருக்கிறாங்க. இது இன்னும் அதிகப்படுத்தலாம்னு சொல்லி கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. மேபி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இப்போ லா முடிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் நாற்பது வயசு கொடுப்பாங்க. சரியா? அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும், டிஎன்பிஎஸ்சினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலே வெளியிட்டுருவாங்க. அப்போது நம்ம அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்து எலிஜிபிளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த வீடியோவில் நான் ஓவரலாக சொல்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. சரி, ஆல்ரெடி குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி சொல்லியிருந்தேன், குரூப் டூ எக்ஸாம் பற்றியும் சொல்லியிருந்தேன். அதையும் பார்த்து நீங்கள் எலிஜிபிளான்னு செக் பண்ணிக்கிறேன். சரி, ஓகே. இப்போது இந்த எக்ஸாம் எழுதணும்னா என்னென்னலாம் படிக்கணும்? ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, முதல் நிலை தேர்வு. ஜிஎஸ் நூற்றி எழுபத்தி ஐந்து கொஸ்டின்ஸ், மேத்ஸ் அண்ட் ரீசனிங் இருபத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ், டோட்டல் எவ்வளோ ஆச்சு? இரநூறு கொஸ்டின்ஸ். இப்போ இரநூறு கொஸ்டின்ஸ் எழுதுறோம், ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்குன்னு சொல்லி முந்நூறு மார்க். குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்ல தமிழ் வராதானா இருக்குங்க. இந்த ஜிஎஸ்குள்ளேயே இருபது கொஸ்டின்ஸ் கிட்ட எதிர்பார்க்கலாம். யூனிட் எயிட் திருக்குறள், தமிழறிஞர் தமிழ் தொண்டும், அதுல இருந்து இருபது நாட்கள் கேட்கப்படும். இதுக்குள்ள அடங்கிரும். சரியா? So group one prelims exam எழுதி பாஸ் பண்ணிட்டோம்னா அடுத்து மெயின்ஸ் எக்ஸாம், முதன்மை தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், டெட்டு. டெட்டுனோடனே ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு நினச்சிக்க வேண்டாம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை தான் ஷார்ட்டாக டெட்டில் எழுதிக்கிறேன். ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்கள் ரீச் பண்ணியிருக்கணும். குவாலிஃபைங் நேச்சர் தான் தமிழ். அதனால நாற்பது சதவீதத்துக்கு குறைவாக எடுத்துடக்கூடாது, அதிகமாக எடுத்துருக்கணும். பேப்பர் ஒன்ல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அடுத்து paper two, paper three, paper four general studies, general studies, general studies G S இரநூத்தி ஐம்பது மார்க்குக்கு இருக்கும். இரநூத்தம்பது மார்க்குக்கு, இரநூத்தம்பது மார்க்குக்கு ஆக மொத்தம் எவ்வளோ ஆச்சு? எழுநூத்தி ஐம்பது மார்க் ஆச்சு. இன்டர்வியூக்கு ஒரு நூறு மார்க். டோட்டலி எட்நூத்தம்பது மார்க்குக்கு நீங்க எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வேலை. இதுதான் குரூப் ஒன் எக்ஸாம் பத்தின தகவல். புரிஞ்சா? எதுவும் டவுட் இல்லையே? நீங்க வீட்ல இருந்து இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் முறையில் ப்ரிப்பேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு அட்மிஷன் போட்டு ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம டீம் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.